வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு 100% குணமாகும். கொஞ்சம் பொருட்கள் அதிகம் தேவை இதுக்கு, அது என்னென்னு சொல்லிடுறேன்னு பாருங்கள். இது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா என்னென்ன நோய் குணமாகும்னு சொல்லிடுற பாருங்கள். ஆண்மை குறைவு நீங்கும், ஆண் குறி விரைப்பு இன்மையும் சரியாகும், ஆண் உறுப்பு தளர்ச்சி சரியாகும், ஆண் மலட்டுத்தன்மை சரியாகும், குழந்தையின்மை சரியாகும், தூக்கத்தில் விந்து வெளியேறுவது நின்றுவிடும், உயிரணுக்கள் அதிகமாகும், விந்து முந்துதலை கட்டுப்படுத்தும். அதாவது அதிக நேரம் உறவு வைக்க முடியாமல் சிரமப்படும் ஆண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான மருந்து என்று கூறலாம். கைப்பழக்கத்தால் ஆண் உறுப்பு சிறுத்து போகுதல் போன்றவையும் தீரும். வீரியம் இல்லாமை, நரம்பு மண்டலம் பலப்படும். ஒட்டுமொத்த நரம்பு தளர்ச்சி என்பது முற்றிலும் இந்த மருந்தால் குணம் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மருந்துன்னு சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. இந்த மருந்துக்கு பேர் காம லோசம் சிரப். செய்வது எப்படின்னு பார்த்துடலாம். ஜாதிக்காய் 5, அதாவது முழுக்காய், ஜாதிக்காய் முழுக்காய் 5, ஆமலாக்கி அப்படிம்பாங்க, அது வேற ஒன்றும் இல்லை, நெல்லிக்காய் வற்றல் 10 எடுத்துக்கோங்க. நீர் பிரமி 15 கிராம் எடுத்துக்கோங்க. காய்ந்த வெற்றிலை முழுசாக இருக்கணும், முழுசாக இருக்கணும். காய்ந்த வெற்றிலை 5 எடுத்துக்கோங்க. பிப்பிலி, அது என்னென்னு பார்ப்பீங்க, வேற ஒன்றும் இல்லை, பெரிய மிளகு, அதுக்கு பேர் தான் பிப்பிலி. அது ஒரு 15 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. நீர்முள்ளி விதை 15 கிராம் எடுத்துக்கோங்க. சங்கு விதை, அதாவது இதை பூனைக்காளி விதைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அஸ்வகந்தா 30 கிராம் எடுத்துக்கோங்க. சிலாசத்து, அதாவது இளம் சிவப்பு நிறம் 15 கிராம் எடுத்துக்கோங்க.
குக்கிரு, அதுக்கு பேர் அக்கிலுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 15 கிராம் எடுத்துக்கோங்க. முருங்கை விதை 30 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. பால் முதுங்கன் 15 கிராம் எடுத்துக்கோங்க. ஓரிதழ் தாமரை 50 கிராம் எடுத்துக்கோங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு 2 சிறுசு சின்ன கிழங்காக இருந்தால் பரவாயில்ல, முழு கிழங்காக எடுத்துக்கோங்க. நிலப்பனைங்கிழங்கு 25 கிராம் எடுத்துக்கோங்க. சர்க்கரை பூசணி விதை 50 எடுத்துக்கோங்க, இல்லாட்டி 50 கிராம் எடுத்துக்கோங்க. அத்திப்பழம் உலர் விதை 50 கிராம் எடுத்துக்கோங்க. பிஸ்தா பருப்பு 50 கிராம் எடுத்துக்கோங்க. பாதாம் பிசின் 15 கிராம் எடுத்துக்கோங்க. உலர் மதனகாமப்பூ 30 கிராம் எடுத்துக்கோங்க. கருவேலம் பிசின் 30 கிராம் எடுத்துக்கோங்க. கோரைக்கிழங்கு 2 சிறு கிழங்கு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் விதைகள், அதாவது ஏலக்காய் உடைச்சிங்கன்னா உள்ள விதைகள் இருக்கும், அது 20 விதைகள் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருள் இவ்வளவுதான். மொத்தம் 24 பொருட்களை நான் கூறியுள்ளேன். அதையெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி சூர்ணம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வேறு ஒன்றும் இல்லை, இது ஈஸியான வகை தான். இப்போ நான் குறிப்பிட்டுள்ள 24 பொருட்களையும் நல்ல வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கிட்டு, பூனைக்காளி விதை இப்படி உண்டான விதைகளெல்லாம் மேலே இருக்கும் தோலை நீக்கிருங்க. தோலை நீக்கி அம்மியில் போட்டு அரைச்சி சூரணம் பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம். நான் எனது ஆதரவு எப்பவும் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு இருக்காது. மிக்சியில் போட்டு அரைக்கும்போது சூடு ஏறி அந்த விதையினுடைய மருத்துவ குணத்தை பாதியாக குறைத்துவிடும். அதனால் அம்மியிலேயோ ஏதோ இல்லாட்டி உரலிலோ போட்டு இடித்து சலித்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. காற்று புகாத ஒரு பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. இதை எப்படி சாப்பிட்றதுன்னு இப்போ சொல்கிறேன். இந்த மருந்து சாப்பிட்ற போது சில பத்திய முறைகளும் இருக்கிறது, அதையும் நீங்கள் கடைபிடித்தாக வேண்டும். இப்போது இந்த மருந்தை காலை மாலை உணவுக்கு பின் 200 ml பசும்பாலில் அல்லது தேனில் 1 டீஸ்பூன் அளவு எடுத்து கலந்து 31 நாள் முதல் 90 நாள் வரை உங்கள் நோயின் அறிகுறிக்கேற்ப சாப்பிட வேண்டும். 30 நாள் குறைவு, 30 நாள் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். 90 நாள் வரை சாப்பிட வேண்டும். இதை வருடத்திற்கு ஒரு இரண்டு தடவை செய்து சாப்பிட வேண்டும். அந்த நரம்பு ஆண்களுக்குண்டான இந்த மருந்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீர்களே என்றால் ஆண்களுக்குண்டான ஆண்மை குறைவு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்து விடலாம், சரியாகிவிடும். இப்போ இந்த மருந்து சாப்பிடும்போது சில பத்திய முறைகள் இருக்கிறது, அதையும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. காலை எழுந்து போய் நீங்கள் தூங்குற வரைக்கும் 1 மணி நேரத்திற்கு ஒரு டைம் 250 ml தண்ணீர் குடிக்க வேண்டும். கட்டாயம் இது 250 ml தண்ணீர் அருந்த வேண்டும். அசைவ பிரியர்களாக இருந்தால் முடிந்த அளவு இந்த மருந்து உட்கொள்ளும் சமயத்தில் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். தினமும் 8 மணி நேரம் கண்டிப்பாக உறங்க வேண்டும். உலர் அத்திப்பழம், மாதுளை, செவ்வாழை, கருப்பு உலர் பேரிச்சை, உலர் திராட்சை இந்த மருந்து சாப்பிட்ற போது அதையும் சாப்பிட்டிங்கன்னா இதனுடைய மருந்தின் நிரந்தர பலனை அனுபவிப்பீங்க. அப்புறம் எண்ணெய் சம்மந்தமான பொரித்த உணவை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இந்த மருந்தை எடுக்கும் முதல் 21 நாட்களுக்கு நீங்கள் செய்யக்கூடாத சில பழக்க வழக்கங்கள் என்னவென்றால், உடல் உறவு கூடாது 21 நாட்களுக்கு, கைப்பழக்கம் கூடாது, மது கூடாது. இது கட்டாயமாக நீங்கள் பின்பற்ற வேண்டும்.
இந்த மருந்தை நீங்கள் 90 நாட்கள் தொடர்ந்து உண்டு வந்தீர்களே என்றால் உங்கள் உடம்பில் உள்ள ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் 100% குணமாகும். எத்தனையோ காசை கொட்டி கொடுத்து இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டால் அதை சரி செய்ய முடியாது. இந்த நான் சொல்லிய 24 வகையான பொருட்களின் சூரணத்தை சாப்பிட்டீர்களே என்றால் 90 நாட்களில் நீங்கள் முழு ஆண்மகனாக தருவீர்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.